இந்த பாரத பூமியில ஏய் உடம்ப எரிக்காதீங்க, புதைங்க புதைங்க, புதைக்க இடம் கிடையாது. ஆனா உனக்கு சந்திரனுக்கு போறதுக்கு நேரம் உண்டு. உலகத்துல சந்திரன்ல கால் பதிக்கவே முடியாதுன்னு இந்த உலகத்துல இந்த மகாபாரதம் படிச்ச மகான்கள் யாருன்னு சொன்னாங்களா? ஒருத்தன் தான் சொல்லுவேன், சந்திரனில் கால் பதிக்கவே முடியாது. உன் ஆம்ஸ்ட்ராங் இல்ல, அமெரிக்கா இல்ல. இதை சொல்லுவதுதான் ஞானம். உன் விஞ்ஞானம் பெருசு கிடையாது, மெஞ்ஞானம் பெருசு. மெஞ்ஞானம் அரியோடையது, அக்னியோடையது, கடலோடையது. மனித இனத்துக்கு இந்த கல்கி அவதாரம் வரும், உலகத்தை காக்க வரும்னா உலகம் உலகமா தான் இருக்கும். இந்த மனித இனம் அழியாம பாதுகாத்துக்கிடணும். புதைச்சிரப்பா, உனக்கு மனித பெருமையா வந்துகிட்டே இருப்ப. இதை அறியாம நீ எரிச்சிட்டு நீ ஆன்மீக வழிபாடெல்லாம் பண்ணாத. வேர்ல்டு முருக மாநாடு, முருகன் யாரு தெரியறதாண்டா மாநாடு. தண்டாயுத பாணி ஐயப்பன்டா. உலகத்துல ஒரே ஒரு ஜோதி மகர ஜோதி. இந்த மகர ஜோதி என்னன்னு தெரியல உனக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபம், அருட்பெருஞ்சோதி வள்ளலாறு, எந்த ஜோதி எடுத்துக்கிட்டாலும் சரி, உலகத்துல ஒரே ஒரு ஜோதி, அம்பலத்துல ஆடுற ஜோதி, அது மகர ஜோதி. மகா சிவராத்திரி உலகத்தையே இருட்டாக்கி, உலகத்தையே இருட்டாக்கி உங்களோட ஆணவ கர்வத்தை அழிக்கக்கூடிய நேரம் வந்துட்டு, புரியுதா? அதான்டா உலகத்துக்கே சிவராத்திரி. உனக்கு விடிய விடியன்னு இருந்து உன் ஆசை, உன் பதவி, உன் ஆணவ கர்வம் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்ன தெரியுமா? மகா சிவராத்திரி, மகாபாரதம், பாரத போர் பதினெட்டு நாள், பாரத போர் பதினெட்டு நாள். ஆனா தினம் தினம் நீங்க போர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. மனித உடலை எரிச்சு அந்த கடலுக்கு நீங்க இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. உன் கறி மேக போயிட்டுனா காக்கா தான் ஆகும். அதுதான் காக்கா கமண்டலத்தை கொட்டி விட்ட கதை.